Hi hello friends, வீட்டில் இருக்க நாட்டுக்கோழி வச்சு நாங்கள் இப்போ பிரியாணி தான் பண்ண போகிறோம். எப்போ வந்தாலுமே அம்மா வீட்டுக்கு நாட்டுக்கோழி வந்து அரி அடித்து பிரியாணியோ இல்லை வந்து சிக்கன் கிரேவியோ இல்லை சில்லி சிக்கனோ வந்து எப்போதுமே போட்டுருவோம். ஸோ வந்து இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரியாணி அப்புறம் கொஞ்சம் சில்லி சிக்கன் வந்து போடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பிரியாணி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட பட்டை கிராம்பு அப்புறம் பிரியாணி இலை, கல்பாசி பூ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு இதெல்லாம் போட்டாச்சு. வெளியில் தான் அடுப்பை வச்சு நாங்கள் ரெடி பண்ணோம். ஏன்னு கேட்டால் வீட்டுக்குள்ளே வந்து அடுப்பு வந்து வைக்க முடியாது. ஸோ சிலிண்டரில் வே வேணாம், கேஸில் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்து அடுப்பில் வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாலாம் போட்டாச்சு. என்ன இத்தனை பச்சை மிளகாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து செய்ய போகிறோம் பிரியாணி. ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த பச்சை மிளகா. இதை நம்ம கீரி போட்டால் தான் காரமாக இருக்கும். அப்படியே போட்டோன்னா அந்த பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு மட்டும்தான் இறங்குமே தவிர ஸோ காரங்கிறது உள்ளே வந்து இறங்காது. இது கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனியனையும் போட்டுட்டு இந்த ஒரு மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைச்ச ஒரு மசாலா. இது வந்து நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் ஸ்பைஸியாக அப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ டொமேட்டோ வந்து சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் வெயிலே அடிக்கலைங்க. சரி ஓகே சந்தோஷமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிவிட்டு சந்தோஷமாக வந்து செஞ்சிட்ருந்தேன். பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே வெயில் வந்துடுச்சு. இந்த அடுப்பு அனலுக்கும் இந்த வெயிலில் வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி ஓகே ஒரு கொஞ்சம் நேரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தோம். காற்று வேறு அடிச்சிட்டு இருந்துச்சு ஓவராக. இப்போ கொத்தமல்லி புதினா வந்து போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஸ்பைசஸ்லாம் இது கூட வந்து நம்ம ஆட் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பிரியாணிக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிலில் காயறது ஒன்றும் தப்பு இல்லையேன்னு தோணுச்சு. ஸோ அப்படியே வந்து செஞ்சிட்ருந்தேன். ஸ்பைசஸ் ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் பிரியாணி மசாலா தான். மிளகாத்தூள் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மீதி வந்து மசாலாஸ் ரெண்டுமே வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுட்டு கொஞ்சம் கர்டு வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழியை வந்து எடுத்து நாங்கள் கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து அழகாக வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். நான் ஆஃப் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கும், மீதி வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து சில்லி சிக்கன் போடுறதுக்காகவும் எடுத்தாச்சு. ஸோ இதை வந்து நல்லா வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த கறி வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து என்னோடய அம்மாவை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். ஸோ அம்மா தான் வந்து ஊற்றுனாங்க. இந்த கிளாஸால் நாங்கள் ரெண்டு கிளாஸ் வந்து அரிசி வந்து சேர்த்தோம். ஸோ அதனால் நாலு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி கறி வேகத்தை வச்ச தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மூணு கிளாஸ் தான் சேர்த்துருந்தோம். இப்போ இன்னொரு கிளாஸ் வந்து நம்ம நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கூடவே வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதை இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. கொதியும் வந்துடுச்சு. இப்போ அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து இது என்ன அரிசி அப்படின்னு எனக்கே தெரில. சாப்பாடு அரிசி தான் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. கர்நாடகா போனியா ஆந்திரா போனியான்னு தெரியல. ஸோ இதுலேயும் வந்து பிரியாணி வந்து செய்யலாம், உண்மையாகவே நல்லாயிருக்கும். இதுக்காக வேண்டி ரொம்ப இந்த எப்படி சொல்கிறது அரிசிலாம் வெளில வாங்கணும் அப்படிலாம் இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து போய் வாங்கிட்டு வரதுக்கு ஆள் இல்லாதனால நாங்கள் இதிலே செஞ்சிட்டோம். பார்த்திங்க அப்படின்னா தம்மும் போட்டாச்சு, பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பராக வாசத்தோட அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோழியெல்லாம் இருக்காது. நாட்டுக்கோழியோட சைஸ் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வெப்சைட்டில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த நாட்டுக்கோழி அப்புறம் வந்து இந்த க்ரா வேறு ஏதாவது வந்து ப்ரீடு வச்சு அது வந்து கிராஸில் வந்து வரதை வந்து நாட்டுக்கோழின்னு சொல்கிறாங்க. அது நல்லா அண்டா அண்டா பெரிய சைஸில் வேறு இருக்குது. ஸோ அது வந்து டேஸ்ட்டு கிடையாது. நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா வளர்றது பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப சின்ன ஒரு கோழி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து இருக்க கறியை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இன்னும் நம்மளோட சேனல் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye bye.